கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் ஆரோக்கிய வார்த்தையை நமக்கு தந்தருள்வாராக. லேவியராகமம் 26:12 சொல்லுகிறது, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். இங்க வரக்கூடிய எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை உலாவி அப்படின்னு போட்டிருக்குது. உலாவி அப்படின்னா இந்த ஹாஸ்டல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா சில சொல்லுவாங்க, நாங்க ராத்திரி போல ஹாஸ்டல்ல படுத்திருந்தோம், எங்க வார்டன் ராத்திரி போல வந்து ஒவ்வொரு பெட்டா தட்டி போட்டிருப்பார். நாங்க என்ன செய்வோம்னா தலையணையை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய போர்வையை மேல மூடி போட்டுக்கிட்டு தூங்குற மாதிரியே பாசலா ஒரு டெக்கரேஷனை பண்ணிட்டு ஒரு மாடலை பண்ணி வச்சுட்டு செவுரு ஏறி வெளியே படத்துக்கு போயிருவோம். ஆனா எங்களை சோதிப்பதற்காக வருவார். பல முறை அவர் கண்களுக்கு தப்பி இருக்கும் அப்படின்லாம் சொன்ன சில மக்களுடைய வார்த்தையில நம்ம கேட்டிருக்கிறேன். இங்க வசனம் மிக தெளிவாய் சொல்கிறது பாருங்கள், ஆண்டவர் நமக்குள்ளே உலாவுகிறார், உலாவுகிறார். உலாவுதல் என்றால் என்ன? நம்மை கண்காணிப்பதற்காக, நம்மை அரவணைத்துக் கொள்வதற்காக, நம்மை பாதுகாப்பதற்காக, நம் மீது கரிசனையை காட்டுவதற்காக, நம் மீது இறங்குவதற்காக, நம்மிலே இரக்கம் செய்வதற்காக ஆண்டவர் உலாவுகிற தேவன். அவர் உலாவுகிறார் ஐயா. சில சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா போதும், அதுவும் அமாவாசை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா ராத்திரி 12 மணிக்கு பிசாசு சல்லு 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 சல்லுன்னு அங்க அலையும் சொல்லி வயசான பாட்டிமார் கதை விடுவாங்க. பிசாசு உலாவுதோ உலாவுதோ அது நோக்கம் அல்ல, ஆண்டவர் உலாவுகிறார். எங்கே உலாவுகிறார்? அதான் வசனம், உங்கள் நடுவிலே, நம்ம நடுவுல உலாவுகிறார் ஐயா. அவருடைய பிரசன்னம் நம்ம கூட இருக்குது. அதனாலதான் நம்ம அவருடைய ஜனம். நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தால் தேவ பிரசன்னம் என்னை எப்பொழுதும் நடத்துகிறது, தேவ பிரசன்னம் என்னை எப்பொழுதும் காத்துக் கொள்கிறது, தேவ பிரசன்னத்தினால் எப்பொழுதும் நான் வழிநடத்தப்படுகிறேன். அவரே எனக்கு தேவையான அனைத்து வகையான காரியங்களையும் செய்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்கள் நடுவில உலாவுகிறவர் நீர். எவ்வளவு பெரிய பாக்கியம் எங்களுக்கு, எவ்வளவு பெரிய சிலாக்கியம். எங்களோடு உலாவி எங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறீரே, அதை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி. அந்த உறுதியான எண்ணங்களோடு நாங்கள் உம்மை சேவிப்பதற்குரிய கிருபை தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.